மேற்கச்சி மயில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா தாயே, காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு காரணயா சொல்லம்மா. சாட்ட ஊடு கையில் சத்தம் முழங்கிட தாயே நீ பொங்கிடம்மா. சூழ காளியே அத்தா தாயே, கொட்டு சத்தம் குலவ சத்தம் கேட்கலையா அம்மா தாயி. ஏன் வெட்டருவா துளாயிர எண்ணி வாடி ஓடி வாடி. மேற்கச்சி மயில வேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா தாயே.
இந்த பாட்டை யாரா படிக்க சொன்னா? இடியப்பம் இன்னவங்க போலையா? பங்காளி மைக்கு இறக்கு பங்காளி.
மாமா
ஏய் முறகட்ட முட்டை சித்தப்பான்றேன்.
என்னையத்தான் ஊம்புவாங்க.
நான் உட்கார மாட்டேன்.
எம்ஜிஆர் என் சொந்த மச்சனியா? ஆ இப்போ உட்காந்து போட என்பது பாருங்க. ஏன் மச்சான் இந்த காலம்
தம்பி, எவனாவது பேசினேன்னா மூணு நாளைக்கு ஒன்றுக்கு வராமல் செஞ்சு விட்டு போயிடுவேன். இந்த மைக்கு இதே மாதிரி வைங்கடா. ஏய் லூப்புக்கரா, நம்ம கம்பெனி ஆளா, அதான் பயப்படாமல் இருக்கேன். ஓகே ஓகே ப்ரோ, நீங்கள் போய் உங்கள் டியூட்டியை பாருங்க. ஆதி ஐயோ கிடையாது, ஏ ஏ ஏ நெடிலல்ல குறில் இலக்கண நக்கு. அடே சும்மா இருங்கடா, நானும் பாடம் நடத்துறேன். வண்டியூரும் சப்பரம்மா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், வெற்றிவேல் முருகனுக்கு. நாம் முருகனை பார்க்கின்ற பொழுது ஏன்டா நான் ஆன்மீக சொற்பொழிவா? Lip lock. Okay bro. வடக்கே கெமிலி சந்தம் இல்லை சூ தெரிஞ்சு போவோம், அவ்வளோதான்டா. அண்ணே இல்லையாடா? அரியணே நமச்சுவாயே, குருவே நமச்சுவாய, குருலிங்கம் நமச்சுவாய, முந்திவி தொந்திவி நாயகனே அப்பே முருகனுக்கு மூத்தவனே, ஆணை தந்த முகம் அடங்கி தந்த முகம், பேனை வைத்தோனே பெருச்சாலி வாகனே. இந்த முன்னாடி இருக்க ஒம்பது பேர் பத்து பேர் மரியாதையை போங்கடா. இவங்க நெருக்கி நாடகத்தை கெடுத்துட்டாங்களே. எங்கடா கூட்டத்தா காணா? அதே ஊரா வேற ஊரா? நான் அதை கவனிக்கலையாடா. மருதங்குடி கம்மாயா உனக்கு நாலு மட பாசனம்மா, வெள்ளை குதிரை ஏறி விளையாட மருதங்குடி ஐயனாரு நீ புறப்பட்டது என் நேரம். மருதங்குடி சீமையை விட்டு இந்த பொன்னமராதி மக்களை காக்க என் மருதுடைய ஐயனாரு எந்த குதிரைடா இன்னைக்கு நீ வர்றது? உன் சொந்த குதிரை, உன் குதிரை தடம் புன்னிறமா, குதிரைக்காலு தங்க நிறமாடா. அந்த மருதங்குடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் புறப்படுதுடா மருதுடைய ஐயனாரு குதிரை. சோழவள நாட்டுக்கு சோத்துக்கு பஞ்சமில்லை. கொஞ்ச நேரம் கலிசரி கம்மாயா உனக்கு பிறகரதான் படுக்க. என் காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் பொன்னமராதி. இந்த கொட்டையக்காரன் கட்டியிருந்ததை கிழிச்சு கட்டிட்டு வந்துட்டேன். ஏப்பா குறிவாக்க வந்தியா இல்லை திவசகத்துக்கு வந்தியா? ஏஹே, பவித்த பசி எடுத்துருச்சு, சீக்கிரம் முடிடா உளுந்த வடை வாங்கித்தாடான்னு உசு உசுன்றேன். சம்பளம் வேணும்னா உக்காரு, இல்லாட்டா அந்த கம்பியில் தூக்கி விட்டு போயிட்டே இருப்பேன் கல் வெறுநாய் மாதிரி. ஏலே என்னப்பா பாதியில் பூக்கடையில் கட்டின மாதிரி இருக்கு, என்னடா மாலைங்கடா?
யாரு மாலை ஊத்துறது?
உங்களுக்கு சாமி வந்துச்சு இப்போ.
சாமி வந்துருச்சு எனக்கு.
ஐயே அது அதிசயம்.
ஆமாப்பு, மேல குளிச்சா முப்பது நாள் ஆச்சு, எப்படி சாமி ஆச்சு? ஏய் சொல்றா கேட்கலன்னா கொட்டா வந்துடுறா வர்றா. ஆ ஏய் ஏய் என் குணம் தெரியாம வந்துடுறியா?
என்ன வைக்க என்ன வைக்கிறமா
ஏய் யாரோ செய்வன வச்சுட்டியா? மாலை நிக்க வர்றா. ஏய் பாடுறா,
தம்பி? உட்காரியா மடுவில் தவா?
நடுவே நம்மளுக்கு இல்லை இல்லை ப்ரோ.
உட்காருங்க ப்ரோ. யானை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ ஆ ஆனா ஆசீர்வாதம் பண்ணிருச்சு. இன்னுமே உனக்கு நல்ல காலம், ஏறு காலம், ஏறு காலம். இன்னும் நீங்க இன்னும் நீங்க போகலையா?
கொய்யே,
காய்கறி உள்ள இறக்கணும், எந்திரிச்சு போங்கப்பா. பூரா வண்டியிலேயே நிக்குது, எப்ப இறக்குறது? புண்டை போடா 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 போடா.
இன்னைக்கு நீ ஏதாவது பேசுனாத்தே அதுக்கு எடுத்து வந்திருக்கேன்.
இது என்ன சாட்டையா இல்லை பழைய துணியை திரிச்சு கொண்டு வந்திருக்கியா? இப்ப தாண்டா தெரியுது, இதுல சதக்கு சதக்குன்னு அடிக்கிறாங்கண்டா, அடி விழுந்தாலும் உரைக்காது இருக்கு. நல்லா தெரிஞ்சு. அடாடாடாடா.
கொசு அடிச்சது மாதிரி இருந்துச்சா?
ஆ ஒத்தரமா
உட்காருப்பா, உன் வாழ்க்கையை சொல்ல போகிறேன்.
நான் உட்காந்தா ஒரு மணி நேரம் ஆச்சுப்பா.
குளிக்க நேரமில்லே.
குளிக்க நேரம் இல்லாம கருத இருக்க போயிட்டேன். சூடத்தை பொருத்திக்கிறேன். சூடத்தை பொருதாம புடுக்க அடிக்கலாமா?
உடுக்கடா மொட்டனாக்கு போயிடா வர.
போவா. ஆ உங்க புடுக்க காமிங்கய்யா.
தட்டுந்த லாங். எனக்கு தான் அப்படி கேட்குதாடா? அது இருக்கு அதுக்கு என்னடா சொல்கிறேன் அவன்?
உங்க கேமரா புறம் காமிங்கப்பா. எத்தனை கேமரா இருக்கு ஐயா? அவன் பேரை காமிக்கிறேன், பேரை சொல்லிட்டியாப்பா. கந்தசாமி, சின்னசாமி. ஹலோ அவத்தவா, என்னடா சொல்றாங்க? ஓ ஓ அவங்க
மருதங்குடி என்று சொன்னா கிராமம்.
மருதங்குடி கிராமம் இல்லாம டவுன் யாரா சொன்னது? அப்படி அடி.
உங்க ஊரில் பக்திக்கு குறையில்லை.
ஆமா, வீட்டு வீட்டுக்கு பத்தி வருதுவாங்க, வெள்ளி செவ்வாய்க்கும் பொருதுவாங்க.
தெய்வ பக்திப்பா.
தெய்வ பக்தியை நான் பத்தி குச்சி ஆக்கும்னு நினைச்சேன்.
உங்க ஊருல முக்காலும் சத்தியமா சீமக்கருவை இருக்கு,
ரொம்ப இருக்கு. ஒரு ஜேசிபியை கொண்டு வா, தோண்டி ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுவோம். அப்படி அடி, ஒரு சாட்டை அடி, ஒரு புடுக்கடி. அதே ஒரு சாட்டை ஒன்று ஒரு உடுக்க ஒன்று அடிக்கிறீங்க.
ஆ சொல்லி வாரேன் அப்படியே நீ வேதனைப்பட்ட அழுவாரு.
ஐயா கவுன்சிலரை காணா, போய் காசை எண்ணிட்டு வாயா. எங்கே இருக்கிறீங்க? பேசின காசை கரெக்டாக எண்ணிட்டு வாங்க.
ரவி அண்ணே
கவுன்சிலர் எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்க மாட்டேன்னு நான் உன்னைய நம்பித்தானே இருந்தேன். என்னன்னே ஆளவே காணாம போய் படுத்துட்டேனே,
வாழ சுருட்டுது
சுருட்டிட்டு போகுது. அப்படி
ஏழை
கொசு கடிக்குதா பின்னாடி? பொன்னமராவதி டவுனு. சொல்லுப்பா சொல்லுப்பா.
சொல்லும் போது உருக்குப்பா.
ஆ சொல்லும்போது நான் நீ சொல்லும்போது நான் ஊம் போடுறேன்ப்பா.
தூங்கி எந்திரிச்சு உங்க கிழவன் கிளவி மூஞ்சி கழுவுறாங்க.
மூஞ்சி கழுவாம அப்புறம் நான் இதை வாடா கழுவுவாங்க.
இதெல்லாம் உருக்கி கேளுப்பா. இப்போ விஷயம் உங்க உள்ள கொண்டு வருவேன்.
ஏன் கழுவுனா ஏன் கழுவுனாங்க?
என்னடா நல்லா குட்டி மாதிரி உன் மண்டை நீ.
கிழவிக்கு கிழவன் கழுவுனாலா இல்லை கிழவனுக்கு கிழவன் கழுவு?
அதான் அதான் பில் மூஞ்சி கழுவி செம்ப வைக்கிறா. கிளவி நிறமாசம் முழுகாம இருக்கா.
செம்ப வச்சதுக்கு நேர மாசமானா ஓசை வைக்கலையாடா.
சாலா
அப்படி போடு.
கிளவி மாசமா இருக்கா. கிளவி மம்பட்டி எடுத்து குழி பறிக்கிறேன்.
ஏன் கிளவிய பிதைக்கிறதுக்கா?
பணங்கொட்டை பதிக்கிறதுக்கு.
பணம் கொட்டை பதைக்கவல்ல, அவன் கொட்டைய பதைக்கவா?
காலா காலா
டமார்.
கிளவிக்கு புள்ள வரக்குது.
எந்த காலத்தடா கிழவிக்கு பிள்ளை வந்துச்சு? குமரியே பெறது
ஏ சாமி ஊடரஞ்சு மஜாச்சலாம்.
சாமியை சொல்லி வைக்க ஆரம்பிச்சிருச்சா?
சாமி சொல்லுது,
சாமி சொல்லு.
பிறந்த குழந்தை என்ஃபீல்டு ஓட்டுறேன் சாமி.
ஆ போயிட்டு வரேன் ஐயா, காலை விடுங்கயா, இதுக்கு மேலே இருந்தால் கொலை ஒளி நடந்து போயிடும்.
ஏன்
ஏன்னா பிறந்தோடனே எதடா போய் ஓட்டுவியா? பிறந்தோடனே வேணாம், நான் குறியும் பார்க்க வேணாம், உன்கிட்ட பொழப்பும் பொழைக்க வேணாம்.
என்ன சரியா சொல்றேன்? என்ஃபீல்டு ஓட்டுறேன், கிளவி மாசமா இருக்கா.
அவன் கிளவிய ஓட்டினான்லா இல்லை எம்பிள்கிட்ட ஓட்டுனானா?
ஊன்னு சொல்ற.
ஓம்.
என் வீட்டு ஓட்டம் போது அங்கே பெட்ரோலுக்கு பதிலாக பச்சை தண்ணியில் ஓடுதுடா வண்டி.
ஏய் உனக்கு மரியாதை
ஏன் ப்ரோ வாட்டு மிஸ்டர் கதவாளி மண்டை.
வாட்டிக்கிட்டு தெரியும், என்ன கூட தெரியும்.
சரி சரி, என்ன என்ன
ஏய் ஒரு தேங்காயோட அடிச்சு ஒரே ஒரே ஆட்டில் பூரா புலந்தள்ளி
ஏன் ப்ரோ உங்கள் சாமி அவ்வளோ பவராக இருக்குது ப்ரோ. டவுன் ப்ளீஸ், சம்பளம் வேணுமா வேணாமா? உள்ளே கட்டிருந்ததை கட்டிட்டு வந்துட்டானப்பா பிச்சை. ஆமாம் கட்டலையாமண்ணே, சட்டி ஓடலையா?
உள்ள சட்டி ஓடல.
உட்காருப்பா உட்காருப்பா. உங்கள் மாடு கண்டு ஓடுது,
ஏழை மாடு கண்டு ஓடாம அப்புறம் என்னடா உன்கிட்ட நான் குறிவாக்க வந்தோம்.
கண்டு ஓடும் போது ஒரே ஈத்துல பதினேழு கண்டு ஓடுது. சாணி
எத்தனை கண்டு?
பதினேழு கண்டு.
சரி நான் போய் பாலை பிரிச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன
ஏய் ஆட்டுக்குட்டி கூட ரெண்டு குட்டி போடும்டா. மாடு போய் எந்த காலத்துல பதினேழு கண்டு போட்டிருக்கே, ஒரு ஒரு அளவுக்கு அடிச்சு விடுறா.
ஒவ்வொரு குட்டியும் மூணு அடி அளவு. நீதானே அளவுண்ட.
அப்படியா?
கண்டு வந்து பதினேழும் பால் குடிக்கும் போது மாட்டுக்கு மடுவக்கானா.
மடுவை காணாமடா இதுலையா குடிச்சிருக்கான்.
ஏ என்னடா
வாழைப்பழத்தை அடிச்சு மண்டையை உடச்சு விடுவேன். வாழைப்பழத்தை அடிப்பேன் போய் விட்டுருவேன்.
ஏன்
ஏழை மடு இல்லாம அப்புறம் எதுல பால் குடிச்சிருக்கோம்? அவன் வாயா வாயா உன்னே தேங்காய் கிடந்தான்.
வாங்க மச்சான், சும்மா கண்ணபடி வாங்க மச்சான், உனக்கு எந்த குறை வராது.
ஐயா பெரியவரே
போமுட்ட
ஏய் இப்படி தாண்டா ஊர் ஊரா போட்டு மாப்பிள்ளை ஊதிய போட்டு அவங்க தங்கச்சி வயிறா அதான்.
போய் சிவசமாதி ஆகு. இந்த காலை வச்சுக்கிட்டு எந்த ஆட்டமா? மாட்டக்கானா நம்ம கிளவி மளிகை அழுகிறாடா.
ஏன் அவ்வளோ மாட்ட சொல்றதுக்கா?
இந்த இந்த மொட்டை மொட்டை மறந்துட்டாங்க அண்ணே. ஏன் பயப்படுற?
பயப்படாத, கருப்பன் காப்பாத்துவான்.
பதினேழு கண்டம் போட்ட ரெண்டே நாள்ல மாட்டு வண்டியில போட்டுறாரு உங்க கிழவன்.
பூட்டிருப்பாரு பூட்டிருப்பாரு.
பாலு கறக்க போன கிழவிக்கு இதக்கா
அவளுக்கு இதை காணாமா?
ரஞ்சித் நினைச்சிருக்கிறியா என்னடா? செம்பக்கானா செம்பக்கானா முன்னு கிழமை ஓடியாரம் போது ஊதாங்குலைய காணோம்.
ஏன் வீட்டு ஊதாங்குளம் இருந்திருக்கும்ல, கிளம்பிட்டு இல்லையா?
பாலு பிச்சு கிளவி எந்திரிக்கிறா, மூணு உள்ளே தூக்கிட்டு வர்றா.
பால் பிரிச்சு எந்திரிக்க முடியவா?
டெஃபினெட்லி. ஏன்
ஏ போடா,
ஏன்டா
என்ன பால் பிச்சு உட்காந்து எந்திரிக்கக்குள்ள மூணு உள்ள வந்துட்டு வந்தாண்டா என்ன அது என்ன அதுடா அப்படி உருவி உருவி எடுக்கிறதா? ஆ
வீட்டுக்குள்ள பிள்ளைய போய் விளையாடும் போது பயலுக்கு நாற்பத்தேழு வயசாகுது.
எதுக்கு நான் காலையில் சம்பளம் வாங்கணும்? ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
ஏன் எதிர்த்து பேசு?
ஏன்னா எதிர்த்து பேச சம்பளம் தர மாட்டேன்.
அப்ப கால மாட்ட காணோம்.
காலை மாட்ட டொங்காசு போட போயிருக்கோம்.
அப்ப கிழவே வராரு, கிழவனுக்கு வேட்டிய காணோம்.
வேட்டியை கிளவி உறிஞ்சிருப்பா.
தம்பி ஊன்னு சொல்றியா அறையவா?
ஓம் ஐயா, நீ ஒரு வட்டம் ஊம் போடுறியா? இல்லை நானே ஊம் போ.
ஏப்பா உள்ள ரெண்டு பெண்மணிகள் பேய் குடிச்சிருக்கு.
ஆமாம், பெண்மணி பேய் பிடிச்சவங்களை விரட்டி வேணுங்க.
ஆ இங்கே வா, என்ன வாசிங்கிறா,
ஏய் நீ வாடா, நீ எங்க வா?
நீ உட்காரு. அவன் கூட்டுறா.
நீ இதில் அங்கே போ.
பாலமுருகா சான்றா,
பாலமுருகா
மணிவேலு கருப்பு, உட்காரு உட்காரு. ரெட்டை சாட்டை தோளில ஓட்டு ஒரு அடியாடுறா. ஏ ஏ உண்மையிலே அடிச்சு விட்டான்டா. ஆ போய் சூம்பு. ஏலே என்னப்பா தேங்காய் உடச்சிக்கிட்டு இருக்க?
வயிறு வயிறு வச்சுக்குது.
ஏ அது அவங்கள தூக்கி பண்ண ஒரு மூடிய. ஏலே இது நாடகமா? அவன் என்ன காலாஞ்சி பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கானா?
மாமா.
ரெடி.